புதிதாகும் என்னும் இந்த நிகழ்ச்சிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவன் நல்லவர், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, அவர்களை அவர் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலே நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் என்னுடன் இணைந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி நான் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அப்படியல்ல, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதினாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். பாவங்களை நீக்கும் பொருட்டாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கடைசி காலத்திலே ஒரு ஒரே தரம் வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து பாவங்களை நீக்கும் பொருட்டாக தன்னையே பலியாக கொடுக்கும்படியாய் இந்த உலகத்திலே வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் இந்த இயேசு வெளிப்பட்டது யாருக்காக? உங்களுக்காகத்தான் இயேசு வெளிப்பட்டார், எனக்காகத்தான் இயேசு வெளிப்பட்டார். உங்களையும் என்னையும் இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக, பாவத்திலே இருந்து ஒரு மன்னிப்பை பெற்று கொடுத்து மீட்டெடுக்கும்படியாய் இயேசு இப்படி ஆனார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த கடைசி காலத்திலே இயேசு ஒரே தரம் வெளிப்பட்டார், தன்னை பலி பலியாக்கினார். இயேசு சர்வலோகத்தின் பாவத்தையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாய் இருக்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்து சர்வ லோகத்தின் பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாய் இருப்பதினாலே நீங்கள் அந்த இயேசு கிறிஸ்துவினாலே மீட்கப்பட வேண்டியவர்களாய் இருக்கிறீங்க. உங்களுக்கு நீங்கள் பாவங்களிலிருந்து விடுதலையாகும்படி எவ்வளவோ காரியங்களை செய்கிறீங்க. ஆனா உங்களை பாவங்கள்ல இருந்து மீட்டெடுக்கும்படி இயேசு தன்னையே பலியாக்கினார், தன் ஜீவனையே சிலுவையில கொடுத்தார். இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்திலே வந்தே உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய சாபங்கள், உங்களுடைய வியாதிகள், உங்களுடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் தன்னுடைய சரீரத்திலே ஏற்று சிலுவை மேலே சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அவரை நம்பினவர்களுக்கு அவர் இன்றும் நன்மைகளை செய்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். ஆதலால் பிரியமானவர்களே, இந்த கடைசி காலத்துல ஒரே தரம் பாவத்தை நீக்கும் பொருட்டு வெளிப்பட்ட இயேசுவை உங்களுடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு உங்களோட உள்ளத்தில் இருப்பாரானால் இந்த கடைசி காலத்தில் வாழுகிற உங்களுடைய பாவங்களை நீக்கப்பட்டு நீங்க அதிலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பீங்க. இன்றைய நாளில மனிதனுடைய வாழ்க்கையில வேதம் என்ன சொல்லுகிறது? அவருடைய பாவமே அவர்களுக்கு நன்மையை வரவட்டாமல் தடுக்கிறது. பாவமே அவருடைய வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதத்தை தடுக்கிறது. நான் எவ்வளவோ பிரயாசப்படுகிறேன், எவ்வளவோ உழைக்கிறேன், எவ்வளவோ காரியங்களை செய்கிறேன், ஆனால் எனக்கிடம் கடைசியிலே மாத முடிவிலே எனக்கு வரும் வருகிற வருமானமே போதாததாய் இருக்கிறது, பற்றாக்குறையாய் இருக்கிறது, காணாமல் போய்விடுகிறது, என்ன நடக்கிறது என்றே எனக்கு தெரியவில்லை. ஆம், பாவம் உங்களுக்கு நன்மையை வர விடுகிறதில்லை. சில நேரங்கள்ல உங்களோட ஆசீர்வாதங்கள், உங்களுடைய குழந்தை ப காரிய குழந்தைகளுடைய காரியங்கள், அவருடைய படிப்பு பகுதிகள், இவைகளுக்குரிய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு போதாமல் இருக்கிறது. அவர்களை படிப்பிக்க, அவருடைய தேவைகளை சந்திக்க, அவர்களுடைய மருத்துவ செலவுகளை பார்க்க, அவருடைய எதிர்காலங்களை ஆயத்தப்படுத்த ஒன்றும் முடியாமல் இருக்கிறது. பாவம் அவர்களுக்கு நன்மையை வர விடாதென்று வேதம் சொல்லுகிறது. பிள்ளைகளுடைய திருமண காரியம் அப்படியே ஆயத்தமாகிறது போல இருக்கும், அப்படியே தடையாய் போய்விடும். பிள்ளைகளுடைய படிப்பு காரியம் அப்படியே தடையாய் போய்விடும். எல்லாம் இப்படியே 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 தடையாய் தடையாய் போகும்போது நீங்கள் சோர்ந்து போய் விடுவீங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? காரணம் என்ன சொல்லப்படுகிறது? ஒரே ஒரு காரியம்தான் சொல்லப்படுது, பாவம் அவர்களுக்கு நன்மையை வர விடாதிருக்கிறது. இயேசு இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார், அவருடைய பாவங்களை நீக்கும் பொருட்டாக. ஆகவே பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில இயேசு இருப்பாரானால், இந்த கடைசி காலத்தில் வெளிப்பட்ட அவர் இருந்தாரானால், உங்களோட வாழ்க்கையில நன்மையை வரவிடாமல் தடுக்கிற சகல பாவங்களை அவர் உங்களை விட்டு நீக்குவார். ஏன் இதுவரை உங்களோட வாழ்க்கையில பிரச்சனையும் போராட்டங்களும் துன்பங்களும் துயரமுமாயிருக்கிறது? காரணம் என்ன? இயேசு இந்த கடைசி காலத்துல வெளிப்பட்ட அவர் உங்களோட வாழ்க்கையில இல்லை, உங்களோட இருதயத்துக்குள்ள சொந்த இரட்சகராக அவர் இல்லை, சொந்த தெய்வமாக நீங்க அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆதலால் உங்களுடைய பாவங்கள் பிதாக்கள் முற்பிதாக்கள் வழியாய் மூன்றாம் நான்காம் தலைமுறை வழியாய் இந்த பாவங்கள் உங்களை பின்தொடர்ந்து வரும். அவைகளில் இருந்து நீங்க விடுவிக்கப்படாவிட்டால், அந்த பாவங்கள் உங்களோட வாழ்க்கையை விட்டு நீக்காவிட்டால் உங்களோட வாழ்க்கையிலே நன்மைகள் கிடைக்காது, நன்மைகள் வராது. வருகிறது போல இருக்கும், ஆனா வராது. ஏன் அப்படி என்று சொன்னால் அது அப்படியாய்த்தான் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். நன்மையை வரவிடாமல் தடுக்கிற பாவத்திலிருந்து நீங்க ஒரு விடுதலையை பெறுவதற்கு இயேசு ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கொடுக்கிறார். அவர் உங்களுடைய பாவங்களை தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்தார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல். ஆதலால் நீங்க சுமக்க தேவையில்லை. அந்த சுமந்து சுமந்து உங்களோட வாழ்க்கையில நன்மையே இல்லாமல் போய்விட்டது. கொஞ்சம் இருந்த நன்மை இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றா பாவத்தை குறித்து வேதம் என்ன சொல்லு? பாவமானது கற்பந்தரித்து, இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவமானது மரணத்தை பிறப்பிக்கும். ஆகவே அந்த கடைசி வியாதி அப்படியே கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட வயதில் மரணத்துக்கு நேராய் நடத்திவிடும். சில விபத்துக்கள் வந்து மரணத்துக்கு நேராய் கொண்டு போய்விடும். மரிக்கிற வயதல்ல, வாழ வேண்டிய வயதிலே ஒரு திடீர் அகால மரணம், திடீர் வியாதியின் மரணம், திடீரென ஒரு பிரச்சனை, எதிர்பாராத மரணம் என்று உங்களோட குடும்பத்தில் மாறி மாறி வருகிறது. அதற்கு பெயர் சாபம். இவைகளிலிருந்து விடுதலையாக வேண்டுமானால் நீ ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. உங்களோட வாழ்க்கையில நன்மையே இல்லை என்று நீங்க சொல்லக்கூடும். காரணம், பாவம் உங்களோட வாழ்க்கையில இருக்கிறதுனால நன்மையே வர விடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் உங்களோட பாவங்களை நீக்கும் பொருட்டு இந்த கடைசி காலத்தில் அவர் ஒரே தரம் வெளிப்பட்டிருக்கிறார், ஒரே தரம் தன்னை பலியாக்கி இருக்கிறார். ஆதலால் இந்த இயேசுவை உங்களோட உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள் சொந்த தெய்வமாக. அப்பொழுது அவர் உங்களுக்குள்ளே வரும்போது உங்கள் பாவங்கள் நீக்கப்படும். அப்பொழுது உங்களோட வாழ்க்கையில வராம இருந்த எல்லா நன்மைகளும் திடீரென வந்து சேரும். உங்களுக்கு ஒரு இடத்திலிருந்து பணம் வர வேண்டியதா இருக்கும். ஆனா அவங்க காலத்தை இழுத்து இழுத்து தராமல் ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். உங்கள் உங்களுடைய பாவம் உங்களுக்கு வர வேண்டிய அந்த நன்மையை வரவிடாமல் தடுத்து நிற்கிறது. அதனால் அந்த மனுஷனுடைய அந்த மனுஷனுடைய அந்த அதிகாரியினுடைய அந்த நிறுவனத்தினுடைய இருதயம் கடினப்பட்டு உங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த பாவம் போய் அங்கே செய்து விட்டு வருகிறது. அதனால் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு வர வேண்டிய எல்லா நன்மைகளையும் இயேசு கொண்டு வந்து தர வேண்டும் என்று சொன்னார். பாவம் உங்களை விட்டு நீங்க வேண்டும். ஏனென்றால் அதை நீக்குகிறவர் இயேசுதான். ஏனென்றால் அவர்தான் தன் சரீரத்தில் உங்களுடைய பாவத்தை சுமந்து தீர்த்தவராக இருக்கிறார். ஆதலால் அவரை உங்களுடைய உள்ளத்தில் நீங்க சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டால் இயேசு உங்களை விடுதலை ஆக்குவார் பாவத்தில் இருந்து. ஆம், இந்த இயேசுவுக்கு உங்களோட உள்ளத்தில் இடம் கொடுப்பீர்களானால் என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். அதன் பிற்பாடு பாருங்கள், வரவேண்டிய எல்லா நன்மைகளும் உங்களை சுற்றி வர வந்து நிற்கும். என்னது, ஒரே நாளிலே எல்லாம் வருகிறது என்று நீங்கள் ஆச்சரியப்பட்டு பிரமித்து இயேசுவுக்கு நன்றி சொல்லத்தக்கதாய் அவர் உங்களை மாற்றுவார். இயேசு உங்கள் அன்பா இருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை அவர்கள் இப்பொழுது தங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இயேசுவே, எனக்குள்ளே வாரும், நான் ஒரு பாவி, என் பாவங்களை மன்னியும். இயேசுவே, எனக்காக இந்த கடைசி காலத்தில் நீங்க வெளி ஒரே தரம் பலியா நீங்க வெளிப்பட்டிருக்கிறீங்க, என் பாவங்களை நீக்கும் பொருட்டு அப்படி வந்திருக்கிறீங்கன்றதை நான் அறிந்திருக்கிறேன். இந்த நற்செய்தியை, அதற்காக உங்களுக்கு நன்றி இயேசுவே. என் பாவங்களை என்னை விட்டு நீக்கி எனக்கு வர வேண்டிய எல்லா நன்மைகளையும் எனக்கு வர பண்ணுங்கப்பா. அப்படி நீங்க செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவே, எனக்கு நித்திய ஜீவனை தாரும். உம்மை என்னுடைய சொந்த தெய்வமாய் நான் உறுதியாய் கடைசி வரை பற்றி கொள்ளுவேன். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். இயேசு அப்படியே செய்வார். இப்பொழுது நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். கன்மலையாகிய இயேசுவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். பிதாவே, இந்த பிள்ளைகளை நினைவு கூறும் ஆண்டவரே. நன்மைகளை காண முடியாதபடி அவங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாவங்களையும் நீங்க நீக்கும் பொருட்டு இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் பலியாகி வெளிப்பட்டு இருக்கிறீங்க. ஆதலால் அந்த வாக்குத்தத்த வசனம் நிறைவேறும்படியா அவங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலையை நீங்க கொண்டு வரும்படி ஜெபிக்கிறேன். பாவங்கள் ஒவ்வொன்றும் மன்னிக்கப்படட்டும் அப்பா. அவர்கள் விடுதலை அடையட்டும், நன்மையை கண்டடையும்படி நீங்க செய்யுங்க. தடை பண்ணுகிற எல்லா சத்துருக்களையும் நீக்கி போடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள். இயேசு உங்களுடைய பாவங்களை நீக்கிவிட்டார். விசுவாசியுங்கள். ஆமென்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற.